வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நண்டு gravy தாங்க. அதுக்கு நான் எடுத்துருக்கிற பொருள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்து அரைச்சிக்கணுங்க. அதுக்கப்புறம் 2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன், பெரிய சைஸ் வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு தக்காளிங்க, நல்லா பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம். எண்ணெய், கடுகுங்க. கேஸ் அடுப்பை பற்ற வச்சு வானலில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறாங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா கிளறி விடலாங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கட்டுங்க. நல்லா கிளறி விட்டுனே இருங்க. அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நம்ம அரைச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாங்க. அதுவுமே நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கணும். நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கலாம். நான் எப்பவுமே ரொம்பவே சிம்பிளாக தாங்க செய்வேன். என்னோடய சமையல்லாம் ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். நல்லா வதக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நண்டு சேர்த்துக்கலாம். நான் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகட்டுங்க. அவ்வளோதாங்க. நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தாங்க எடுத்திருக்கேன். நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேங்க. இது கொஞ்சம் பெரிய கரண்டி. அவ்வளோதாங்க. இது நல்லா இதை வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க. கொதிச்சு இறக்குனா சுவையான நண்டு குழம்பு ரெடிங்க. நல்லா ஜாரை அலசி ஊற்றிக்கலாம். என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி தாங்க ரொம்ப சிம்பிளாக நண்டு குழம்பு செய்வேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரசாரமாக இருக்குங்க. நான் மிளகு சீரகம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்கலாங்க.